சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. கர்மாவை சுமந்து வந்திருக்காங்க. அந்த கஷ்டத்துலேருந்து அவங்க மாறுறதுக்கு அந்த குழந்தையா இருக்கும்போதே அவங்களை விற்று வாங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ மகரத்தை பொறுத்தளவில் தாமத திருமணம் சிறப்பு. காலகாலத்தில் திருமணம் நடந்தால் சில சிக்கல்களும் உண்டு. தாமதமாக திருமணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் மகரத்தை பொறுத்தளவில் அழகான மனைவியாக வரும். பொறுமையும் நிதானமும் தேவை. அம்மாவுக்கும் மனைவிக்கும் தோதா பேசி வாழ்க்கையை ஓட்டக்கூடியவங்க. இவங்களுக்கு 35 வயசுக்கு மேலே 40 வயசுல தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. வடிவேல் வடிவேல் வணக்கம் ஐயா. ஒரு விஷயம், ஒரு வார்த்தைகள் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய டேட்டா பொறுத்து டயத்தை பதிவு பண்ணுங்க ஐயா. ஒரு மனிதனுக்கு சுக்கிரனோடு ராகு சேர்கிற போது மிகப்பெரிய ஆசை ஏற்படுகிறது. அந்த குருவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ, சூரியனோடு சுக்கிரன் சேர்கிற போதோ வரக்கூடிய ஆசை என்பது நிதானமானது, நேர்மையானது, உண்மையானதாக இருக்கும். ராகுவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ, கேதுவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ வரக்கூடிய ஆசை என்பது ஆபத்தானது. அப்போ எப்போதுமே பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதா இருக்கும் ராகு. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள பயணிக்கக்கூடியதா இருக்கும் கேது. ராகு என்பது பிரம்மாண்டம், வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே பெருசா கொண்டு போகணும்னு நினைக்கும். அப்போ பெரிய லெவல்ல தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போக நினைக்கக்கூடிய ராகு நம்ம ஜாதகத்துல சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அது ஒரு பெரிய ஒரு அமைப்பை கொண்டு போய்விடும். சுப ஆதிபத்தியம் பெறாம அது பாதிப்பான நிலையில இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய ஆசை நிராசையாக நிற்கும். நீங்க யாராக இருந்தாலும் சரி, நம்மளை போட்டு ஆசை ஆட்டி வச்சிரும். யாருக்கு? ஜாதகத்தில் 6ஆம் இடத்தினுடைய அதிபதி, லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தினுடைய அதிபதியோடு நம்முடைய லக்கணாதிபதி இணைந்திருப்பது, 8ஆம் இடம் 6ஆம் இடம் ராகு இணைந்து லக்கணத்தை பார்ப்பது, இதுவெல்லாம் தேவையற்ற ஆசைகளை கொடுத்து கடன் வாங்க வச்சு சிக்கல் மாட்டி விட்டுரும். அதுதான் நமக்கு பெரிய ஆசையை கொடுத்து ஆட்டி வைக்கிறதுங்கிறது. தேவையற்ற ஆசைகள் வந்து ஆட்டி தானே வைக்கும், நிம்மதி எங்கே இருக்கும்? அப்போ தேவையற்ற ஆசைகளால் ஆட்டி வைக்கப்படுவோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருந்துக்கணும். அதுபோல் ஜாதகத்துக்கு 8ஆம் இடத்தினுடைய அதிபதி 9ல இருக்காரு, 9ஆம் இடத்தினுடைய பார்வையில் இருக்கார் அப்படின்னா அந்த திசா புத்திகளில் மிக பிரம்மாண்டத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நம்மளால எதிர்பார்க்க முடியும். 6ஆம் இடத்தினுடைய அதிபதி வேலைக்கும் அடிமை வேலைக்கும் சிறப்பை தரும். லக்கணாதிபதி 5, 9ல உட்கார்ந்து குரு பார்வை பெற்றால் பேர் புகழும் பிள்ளையாக வாழக்கூடிய வாய்ப்பை தரும். லக்னாதிபதி 6ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ மாட்டிக்கிட்டா தான், 6ஆம் இடத்துல மாட்டிக்கிட்டா நோய், எதிரி, கடன், கடனால், தேவையற்ற விரோதிகளால் பிரச்சனையில போய் சிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். 8ஆம் இடத்துல மாட்டிக்கிட்டா தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டி சிறைவாசம் போகக்கூடிய அமைப்பை கூட கொடுத்துரும். இதையெல்லாம் கடந்து வருவதற்கு நம் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை சரியாக வைத்து